நமக்கு என்ன கிடைக்கும்?
நமக்கு ஒரு ரெண்டு பெர்சன்ட் கேட்டு வாங்குங்க.
அது போட்டு கொடுத்தா அண்ணாமலைக்கு தான் கிடைக்கும்.
மலை.
அண்ணாமலை எலெக்ஷன் அறிவிச்ச உடனே நீங்க எந்த மத நடவடிக்கைகள்லையும் வந்து கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது. அப்படி கலந்துக்கிட்டா வேட்பாளர்கள் வேட்பாளர்கள் டிஸ்குவாலிஃபை பண்ணி சொல்லணும்.
ஆ கரெக்டுண்ணே. ஆமாம், அது தான் மதச்சார்பற்ற நாடு.
நீ ஒரே வாக்குல குறைச்சிருந்தீங்க.
நீ பிரபலமாயிருக்க, உனக்கு எல்லாம் அதெல்லாம் ஓகே, பயிற்சி எடுக்கல.
அது ஓகே. ஆனால் ஆர்எஸ்எஸ் பயிற்சி கட்டாயம் வேணும், அடிப்படை.
திடீர்னு பதினோரு சீட்டு கொடுத்துட்டாங்க.
அது ஏற்கனவே அப்படிதான் நிற்பார். அங்கே உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று நிற்பார், இங்கே ஒன்று நிற்பார்.
உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, தூய்மைக்கு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை உருவாக்க துடிக்கும் தலைமைக்கு வாக்கு செலுத்த வேண்டிய உங்கள் சின்னம் மைக்.
ஆனா இடையில ஒரு எம்எல்ஏ கார் வந்தது, வெளியில இருந்து ஒரு சீட்டு எழுதி கொடுத்து போங்க போங்க போங்கன்னு அனுப்பிட்டாங்களாம்.
அவங்கெல்லாம் பார்த்து
பாதிமர டிகார கிளி கிளி கிழிச்சிக்கிட்டு இருந்தான்.
நூறு நாள் வேலை திட்டத்தை நான் இரநூறு நாள் ஆக்குவேங்கம்மா, ஒரு நூற்றம்பது நாள் ஆக்குதேன், ஒரு அதுக்கு சம்பளம் முந்நூறுவாங்க, நான் நானூறுரூவா ஆக்கிறேங்க, ஒரு அறநூறுங்க, ஒரு எழுநூறுங்க. ஆனால் இங்கே வேலை செய்யணும், ஏன் கவர்மெண்ட்டு கீழே என்னோட அரசில் வேலை செய்யணும்னா நீ தமிழ் தான் படிச்சிருக்கணும், தமிழ் வழியில தான் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த மொழி எங்கே தான் இருக்குது? இந்த சமஸ்கிருதம் மாதிரிலாம் நீங்கள் சொல்லுதே காத்தி இன்னும் தேடலாம் சொல்லுதே.
திராவிட ஒழிய
அடுத்த அடுத்த எலெக்ஷன் இதுல நம்ம அறிக்கையில அது உண்டு.
ஏழைகளுக்கான கட்சி தாமரை.
எல்லாருமே ஏழைக்காக தான் கட்சி வச்சிருக்காங்க.
ஆனால் ஏழையாக தான் இருப்போம் நம்ம கடைசி வரைக்கும்.
தேர்தல் அதிகாரி பறக்கம்படியில பிடிச்சாருன்னா அவருக்கு வந்து ப்ரொமோஷன்லாம் கிடைக்காது, வேலையை விட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. நீங்க வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிருக்கீங்க.
இல்லைண்ணே, அந்த அம்மா தான் சொல்லிச்சுது ஏன்டா நான் என்ன பண்ண போகிறேன் வரும்போது, சார் நீங்கள் வந்து இப்போ எங்கள் வேலை தான் இது, எங்களுக்கு கொடுத்துருக்க வேலை இது. நாங்கள் காரை நம்பரை நோட் பண்ணுவோம், கார் டிரைவர் பேரை கே எழுதுவோம், போயிட்டே இருப்போம்.
தொடச்சி விடுவோம், கழுவி விடுவோம், போயிட்டே இருப்போம்.
நாங்கள் சீட்டெல்லாம் தூக்கி தூக்கி பார்ப்போம். நானே என் காரில் பின்னாடி சீட்டெல்லாம் தூக்கி பார்த்ததில்லை, இதுவரைக்கும் பார்த்ததில்லை. அவங்கெல்லாம் பார்த்து
ஆனா இடையில ஒரு எம்எல்ஏ கார் வந்தது, வெளியில இருந்து ஒரு சீட்டு எழுதி கொடுத்து போங்க போங்க போங்கன்னு அனுப்பிட்டாங்களாம். பாதிமர டிகார கிளி கிளி கிழிச்சிக்கிட்டு இருந்தான்.
அதில் பணம் இருந்திருக்கும்னே,
அது இருந்திருக்கும் நம்புறாங்க, இருக்கா இல்லையான்னு தெரியல. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம அரசியல் களத்துல மக்களை சந்திச்சு நடத்தணும்.
காசு கொடுக்க வேண்டியிருக்கு.
சந்திச்சு காசு கொடுக்கிட்டு இருக்கு. காசு கொடுத்து ஒரு பக்கம் அரசியல் ஓட்டு வாங்குறாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த குடிகாரர்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படிங்கிற பெரிய சிக்கலா இருக்கு இப்போ.
அவங்களுக்கு பிரச்சனையே அதுதான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இங்கே கொடுத்துருக்க நீங்கள் இந்த நேஷனல் பார்ட்டிகள் கொடுத்துருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியெல்லாம் பாருங்கள், ஒரு விஷயத்தை ரொம்ப டார்கெட் பண்ணியிருப்பாங்க.
ம்
இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ரொம்ப டார்கெட் பண்ணியிருக்காங்க.
ஆ
நூறு நாள் வேலை திட்டத்தை நான் இரநூறு நாள் ஆக்குவேங்கம்மா, ஒரு நூற்றம்பது நாள் ஆக்குதேன், ஒரு அதுக்கு சம்பளம் முந்நூறுவாங்க, நான் நானூறுரூவா ஆக்கிறேங்க, ஒரு அறநூறுங்க, ஒரு எழுநூறுங்க. இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க எழுநூறு கொடுப்பேன்னு வேற சொல்லியிருக்காங்க.
ஆ
அப்போது
ஆயிரம் கொடுக்குற சொல்றோம்,
அவங்க ஆட்சியை பிடிக்க போதில் ஒரு லட்சம் கொடுக்க சொல்லலாம் அவங்க.
இல்லை இல்லை யாரு கூட ஒட்டிட்டு இருப்பாங்கண்ணே.
ரெண்டு லட்சம் கூட சொல்லலாம்.
அது ஒட்டுச்செடி தானே. அது கம்யூனிஸ்ட் ஒரு கட்சி இந்தியாவுக்கு சாபக்கேடு.
அப்போ எதுக்கு அவங்க தேர்தல் அறிக்கை கொடுக்காங்க? ஒட்டு செடின்னா அவங்க அவங்க கொடுக்க நடத்தணும்ல.
கம்யூ கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவுக்கே சாபக்கேடு. அது கலைச்சிடலாம்.
அது ஏன்
இப்போ தமிழ்நாட்டில் கலைச்சாச்சுன்னு, தமிழ்நாட்டில் கலைச்சிட்டாங்கண்ணே.
தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச சாபக்கேடு விசிகா.
தமிழ்நாட்டில் அது ஒட்டியாச்சு, திமுகவோட ஒட்டியாச்சு,
தமிழ்நாட்டுல வந்து விசிகா கட்சியை கலைச்சு திமுக தனித்தனின்னு சேர்த்துக்கலாம். அது உண்மைதானே?
திமுகவோட தனி தொகுதி.
தனி தனித்தனி தான் திமுக தனித்தனி அப்படிதான்
அது ஒரு அது ஒரு பாசறையா வச்சுக்கலாம்.
இந்த
இருக்காது.
ஆமா,
நாம் தமிழர் கட்சி பாசறை
திமுக ஒண்ணுன்னா முட்டு கொடுப்பாங்க.
ஆமா, பாசறை மாதிரி
வேங்க வயல்ல மலம் கலந்து யாரும் கண்டுபிடிக்க முடியல. திமுக ஓடுறது இருந்தாலும் என்ன?
ஏன்னா இல்லை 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 மலத்துக்கு மலத்தை டெஸ்ட் கொடுத்துருங்கன்னு வரல.
இல்ல தனி தொகுதி கேட்டு சண்டை போட்டு அடம் பிடிச்சாங்களா என்ன? வரல.
வரும் ஒரு நாற்பது வருஷம்.
வந்த பிறகு திராவிடரா தமிழரா தெரியாது.
அப்போ அப்போ தமிழ் திராவிடத்தை கண்டுபிடிச்சிருவாங்க, திராவிடத்துக்கு விளக்கம் சொல்லிடுவாங்க.
கண்டுபிடிப்பாங்க.
அப்போ கரெக்டாக
ஆமா, இப்ப தமிழர் திராவிடம் சொன்ன உடனே திமுக ஒரு திருட்டு நாடகத்தை ஆடி இருக்கு, அதை பத்தி நம்ம பேசலாம், பேசாம விட்டோமே.
என்ன பண்ணிருக்கு?
இப்போ வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு seeman சொன்னாரு.
ஆமா. ம் ம்
அப்ப மத்தவங்க என்ன சொன்னாங்க?
குடிதேலி குடி வழி கோமாளிசா ஏதோ சொல்லுவாங்களே, குடி தேசிய கோமாளிஸ்.
ஆஹ் குடிதேசிய கோமாளி, பிஜேபியோட கைக்கூலி, ஆர்எஸ் அஜெண்டா படி செயல்படுறாரு பாருங்க, சாதியெல்லாம் தேடுறாரு, சாதி பரத்த தமிழன் கண்டுபிடிக்காரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா seeman விமர்சிச்சாங்க.
ம் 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 ம்
ம்
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை இப்ப கொடுத்துருக்கு, நான் வந்து எடுப்பேன்னு சொல்லுது, இந்தியா முழுக்க எடுப்பேன்னு சொல்லுது, பொத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பேன்னு சொன்னாங்க, இந்தியா முழுமைக்கு எடுப்போம்னு சொன்னாங்க. சரிண்ணே.
இதெல்லாம் தாண்டி தமிழ்ல சொன்னா நமக்கு குழப்பம் வந்துருமோன்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க, இங்கிலீஷ்ல கேஸ்ட் சென்செக்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஏ அப்பா,
இப்ப கேஸ்ட் சென்செக்ஸ் வேணும்னா ஆஹ் ஊப்பிகள்லாம் கேஸ் சிலிண்டர் தான் போட சொல்லணும், எங்க வீட்டுக்கு ரெண்டு எங்க வீட்டுக்கு ரெண்டு வேணும்னு கேக்குறாங்க அவங்க.
மக்களுக்கு சாதிகள் புரியாதுன்னு நினைச்சு சொல்லிட்டு போயிட்டு.
ஆஹ் அந்த மாதிரி
ஏன்னா இந்த கனிமொழி அக்கா சொன்னது அண்ணன் ஸ்டாலின் சொல்லிடுவார் அப்படி கேஸ்ட் சென்செக்ஸ்
சொல்லிட மாட்டாரு. அதான் சொன்னேன், இப்ப கேஸ் கேஸ் cylinder கேஸ் சிலிண்டர் ரெண்டு எங்க வீட்டுக்கு போடணும், வாய்ப்பு இருக்குது.
சொல்ல வச்சிருக்காங்க. ஆக
ஆமா, அந்த மாதிரி இருக்குல்ல. இப்ப வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது ஒரு பெரிய அரசியல் இருக்குங்க. அப்படி எடுத்துட்டா தமிழ்நாட்டுல தமிழர் வேலை தமிழருக்கு தான் கொடுக்கணுங்கிற சிக்கல் வந்துடும்.
தமிழ்நாட்டில் தமிழர்களே தமிழருக்கு தான் கொடுக்கணும்.
ஆமா, கொடுக்கணுங்கிற சிக்கல் வந்துடும்.
என்ன சிக்கல் இதில் இருக்கு?
அப்ப இருக்குல்ல, நீங்க த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை வந்து விரும்பிய மொழிகள், அதாவது சிறு தமிழ்நாட்டுல சிறுபான்மை மொழி சிறுபான்மை இருக்கிறவங்க அவங்க எழுதிக்கலாம், தெலுங்கு எழுதிக்கலாம், கன்னடத்துல எழுதிக்கலாம்,
ம் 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 ம்
ஆனால் மக்க மற்ற பக்கத்தில் நம்ம தமிழர்கள் மொழி சிறுபான்மை இருக்கிற இடத்துல எல்லாம் நடக்கும்.
தரமாட்டாங்க.
ஏம்ண்ணே?
அது ஏன் கொடுக்கணுங்க? நான் தமிழ் யாருக்குன்னு தான் தெரியாத.
இப்போ நீங்க அதே மாதிரி இப்ப இன்னொரு ஏங்க, இப்ப இந்த முத்தமிழறிஞருடைய மகன் ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு அரசாணை வெளியிட்டு இருக்காங்க.
ம்
நீங்க வந்து தமிழகத்துல அரசு தேர்வு எழுதணும்னா தமிழ் மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் தான், முன்ன அப்படிலாம் கிடையாது.
ம்
ஏன்னா அது அது பொது
நீங்க எந்த
என்ன கர்மத்தினாலும் படிச்சு வா அப்படின்ட்டாங்க.
தேர்வு இந்த இது தானே
ஆஹ் எந்த மொழியாலும் தேர்வு எழுதிக்கலாம், மொழி சிறுபான்மையினருக்கு விலக்கு தர்றேங்க, தமிழ்
தமிழ்நாட்டில் உள்ள போட்டி தேர்வுகளுக்கு.
ம்
தெரிந்தாதான் தமிழ்நாட்டில் வேலை அப்படிலாம் சட்டம்லாம் ஒண்ணும் இல்லைன்னு அதை நைஸா அவங்க ஆளுகளை
ஏன்னா
ம்
உள்ள கொண்டு வரது விலக்கு போட்டிருக்காப்புல.
என்ன நீங்கள் நீங்கள் அவங்களோட அடிமடியில் கை வைங்க.
ம் ம்
நீங்கள் பேசுகிறதோட வீரியம் வந்து நீங்கள் வீரியம் தெரியாமல் பேசுறீங்கன்னு நினைங்க. நான் சொல்லுறது அவங்க நீங்கள் சொல்லுறது எப்படி தெரியுமில்ல இருக்குது, அவங்களோட அடிமடியிலே கை வைக்கிய.
ஆஹ் நாங்க ஒன்றும் அப்படியே வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறோம்.
அவங்களோட அடிமடிங்க என்னது, இங்கே கடைசி வரைக்கும் ஒரே வா ஒரு வாசம் இருக்குது, நாங்கள் சமூக நீதியை காப்போம்பாங்க. ஆனால் சமூக நீதியை பின்பற்ற மாட்டாங்க. பின்பற்றினா தான் அங்கே சமூக நீதியை பற்றி பேச வேண்டியது இருங்க.
இல்ல இல்லைங்க,
இந்தி திணிப்புன்னு ஒன்று இருக்குது. அது நீங்களாம் சொல்றதை பற்றி இங்கே ஒரு சட்டம் வந்து இப்போ நம்ம அண்ணன் seeman சொல்கிறாரு அடிக்கடி, நாங்கள் இந்த தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவங்களுக்கு மட்டும்தான் அரசு வேலை, தமிழ் வழி படித்தவங்க மட்டும்தான் அரசு வேலை, மற்ற நீ எந்த மொழினாலும் நான் கல்வி கொடுப்பேன், எந்த மொழினாலும் நான் கல்வி கொடுப்பேன், தரமாக கொடுப்பேன்.
ஏதாலும் படிச்சுட்டு போ.
ஆனால் இங்கே வேலை செய்யணும், ஏன் கவர்மெண்ட்டு கீழே என்னோட அரசில் வேலை செய்யணும்னா நீ தமிழ் தான் படிச்சிருக்கணும், தமிழ் வழியில தான் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு வார்த்தை சொல்லும் போது இங்கே வந்து எந்த ஒரு மொழியும் இவனா திணிக்க முடியுமா?
ம்
அப்படி திணிக்க முடியாது.
திணிச்சாலும் இவன் என்ன செய்ய போகிறான்?
இந்த இந்த பயபுல இந்த பயபுள்ளையோட அரசியல் என்னவா இருக்குன்னா,
எனக்கு தேவை தமிழ். ஆனால் நீங்கள் சொல்றது எப்படி இருக்குது தெரியுங்களா? நீங்கள் சொல்றது எப்படி இருக்குது தெரியுங்களா? மெது மெதுவாக நீங்கள் சொல்லுற வார்த்தை வந்து இந்த இதுக்கு கொண்டாடிய தமிழில் படித்தாதான் வேலைன்னு சொன்னாக்கி நாளைக்கு ஹிந்தி திணிச்சாலும் இங்கே ஒருத்தனுக்கும் கண்டுக்க மாட்டானே, அவன் பாட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். அப்புறம் இவங்க எப்படி அரசியல் இருக்கும்?
இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாத்தையும் தாண்டி சமூக நீதி ஒரு குரூப் உருட்டிக்கிட்டு இருக்கு.
திராவிடத்துக்கு அரசியல் எல்லாம் போயிடும். அது எப்பவும் உருட்டுவாங்க.
நம்ம நம்ம ஏதாவது ஒரு அதாவது நீங்க சோசியல் ஜஸ்டிஸ், பெரியாருடைய மண்ணு, அந்த மண்ணு இந்த மண்ணு விட்டுறாங்க.
ம். ஆமா. பெரியார் மண்ணுக்குள்ள தானே இருக்காரு.
ஏன் ஏன் அப்படின்னு கேட்கறோம்னு வச்சுக்கோங்களேன், அது இருக்கா ரொம்ப வருமா?
பெரிய மண்ணுக்குள்ள தான் இருக்காரு.
ஏன் இந்த மாதிரிக்கு வந்து சொல்றாங்க அப்படின்னு தேடி கிட்ட போனோம்னா, அது எப்படி seeman வந்து மொழிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றாரு, இனவாரி கணக்கெடுப்பு சொல்றாரு, இன பிரிவினாதான் பேசுறாரு, சாதி பிரிவினை பேசுறாரு.
ம்.
அப்போ இந்த சாதி எண்ணித்தான் விலை கொடுப்பேன்னு சொன்னா சமத்துவம் எங்க வரும்?
ம்.
ஏன்னா இனத்தை
ஆ.
இது சமூக நீதி காத்த மண்ணு அப்படின்னு உருட்டுவாங்க.
வச்சு தானே
இந்த சமூக நீதி மண்ணு, அந்த பொண்ணு இந்த பொண்ணு ஏன்
ம்.
மண்ணு பொண்ணுன்னு நீங்க
உருட்டுறாங்கன்னா, ஆமா அவங்க மண்ணும் பொண்ணும் டைலாக் பேசி நமக்கு அடி மனப்பாடம் ஆகி போச்சு.
மண்ணு மண்ணுன்னு சொல்லி அங்கங்க போற போற மண்ணெல்லாம் ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிடுவாங்க
ஆமா வாங்கி விடுவாங்க. ஒவ்வொரு சாதி ஒழிச்சவர் அவர் தான் இருக்கிற எல்லா சாதியும் முன்னாடி கட்டி வச்சோம் குடும்பத்தை.
ஆமா,
எல்லா பொண்டாட்டி.
முன்னூ
சமத்துவங்கிறது அவ
ஆனா நாம தான் வந்து முதல்ல கட்டினா பொண்டாட்டி, அடுத்து கட்டினா வப்பாட்டிமா.
முந்நூறு
அவர் வந்து அதெல்லாம் வந்து அந்த அந்த
தமிழ்ல தள்ளாடி விழுந்தவர் அவரு, தமிழ் வித்தகர் இல்லையா,
அப்படி அப்படி வந்து என்ன பண்ணா அவமானப்படுத்த மாட்டார்.
முத்தமிழ் அறிஞர்.
மனைவி, துணைவி, இணைவி, வேற என்னென்ன
வச்சுக்கிட்டே போகலாம், பேர் வச்சுக்கிட்டே வச்சுக்கிட்டே
ஆ, பேர் வச்சுட்டே போவாரு.
அந்த
போகலாம்,
அவருக்கு
ஆனாவில இருந்து அக்கண்ணா வரைக்கும் ஒன்று ஒன்று வச்சிடலாம்.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்
அணைவி, இணைவி.
அப்படி வச்சுக்கிட்டே போகலாம். அப்படி வச்சுக்கிட்டே போய் தான் தமிழை காப்பாத்திருக்காரு. நீங்க அதுல கவனிக்கணும், தமிழ்ல தான் பேர் வச்சாரு.
ம்
அதுல கூட அவங்க திராவிட மொழிகள்ல பேர் வைக்கல.
ம்.
ஆமாண்ணே, திராவிட மொழிகளில் இவங்களுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? இதில் உள்ள திராவிட மொழிகளில் வச்ச பேர் இவங்க தலை திராவிட தலைவர்களுக்கு யாராவது பேர் இருக்கு அப்படி?
அது அப்படி ஒண்ணும் இல்லையே.
அப்போ அந்த மொழி எங்கே தான் இருக்குது? இந்த சமஸ்கிருதம் மாதிரிலாம் நீங்கள் சொல்லுதே கதின்னு தேடலாம் சொல்லுதே.
திராவிடம்ங்கிற ஒண்ணு,
அடுத்த அடுத்த எலெக்ஷன் இதுல நம்ம அறிக்கையில அது உண்டு. அந்த மொழியை தே தேடி தரப்படும்.
திராவிட மொழி, திராவிடம் எங்கே இருக்குது கண்டுபிடி
திராவிட மொழி எங்க இருக்கோ தேடி தரப்படும்.
ஏன்னா திராவிடம் எங்கேன்னு
தரப்படும்.
ஆமா.
சொன்னீங்கன்னா அவங்க ஒரு அடுத்த ஒரு உருட்டு உருட்டு உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
அது அவங்களுக்கு தெரியாது.
இப்ப இல்ல இல்ல அவங்களுக்கு தெளிவா தெரியும்.
நம்ம தானே தேடணும்.
அதை சொன்னோம் இல்லையா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், குடிவாரி கணக்கெடுப்புன்னு அண்ணன் சொன்ன உடனே இவங்கெல்லாம் கோவிச்சுக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு தெளிவா தெரியும் தமிழ்நாட்டின் அரசு வேலை நமக்கு கிடைக்காம போயிடும்.
ம்.
இப்ப நம்ம இருக்கிறோம், நம்ம சௌராஷ்டிரா இருக்கிறோம், கன்னடம் இருக்கிறோம், மலையாளம் இருக்கிறோம், தெலுங்கு இருக்கும்.
அரசு வேலை தானே அவங்களுக்கு கிடையாது, அதிகாரத்தில் பூரா அவங்க தான் இருக்கு.
இதை தாண்டி கிட்டத்தட்ட முப்பத்தாறு வகையான பிற மொழியாளர்கள் தமிழகத்தில் இருக்கிறாங்க. அது அரசு பணிகள்ல வேலை வாங்கிக்கிறான்
அது அரசியல்ல வர்றதுக்கு
இந்த மதுரை
ஊருக்குள்ள.
தடை இல்ல. அரசியல்ல வர்றதுக்கு அம்பாடு வந்துடலாம். அவங்க ஆளு மேல இருப்பாங்க, சீட்டை கொடுப்பாங்க, நோட்டை கொடுப்பாங்க, வந்துருவாங்க. வேலைக்குன்னு வரும்போது ஒரு எக்ஸாம் வருது, தடங்கள்லாம் இருக்கலாம்.
ஆமா, அந்த எக்ஸாம் வந்து நீ தமிழ்ல எழுதியாக வேண்டாங்கிற விலக்க நம்ம ஆளு சத்தம் இல்லாம கையெழுத்து போட்டுருக்காரு, அரசாணை விட்டுருக்காரு.
ஆ.
இந்த சமூக நீதி காத்த கூமுட்ட கூதி ஒரு பேரும் பேசல, ஒருத்தன் கூட முட்டு கொடுத்ததுக்கு பேசல.
அதுதானே அது அவன் ஏன் பேச போகிறான்?
அது ஏன் பேச பேச மாட்டேங்காங்க?
ஏன் இதை பேசினா ட்ரெண்ட் ஆயிரும், பிரச்சனை ஆயிரும், தமிழை விழிச்சுக்கிடுவான்.
ஏன்னா இதை பேசக்கூடாதுங்கிறது தானே அவங்க அஜெண்டாவே.
ஆ. ஆ.
நான் அப்பெல்லாம் சொன்ன மாதிரி தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவங்க செஞ்சுட்டாக்கி அவங்களுக்கு அரசியலே இல்லைண்ணே.
ஆஹ் இல்ல இது இது இதுக்கு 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 என்ன இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க சமூக நீதி காத்திருக்கோம், எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கோம், எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்கும் எல்லாம்.
அவங்க நம்ம மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்காங்க, இங்கே தமிழ்நாட்டை வந்து பாதுகாக்க வந்திருக்காங்களா? எந்த எல்லோருக்கும் கொடுத்தாங்க?
அப்ப இங்க இருந்தவங்க எல்லாரும் தமிழர்கள்.
ஏன்னா இங்கே எல்லாருக்கும் எல்லாம்லாம் தேவையில்லை. எனக்கு என்ன தேவையோ அதுதான் நீ தரணும், எனக்கு என்ன தேவையோ அதான் தரணும்.
அது எல்லாருக்கும் எல்லாங்கிறாங்க. எனக்கு ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் மட்டும் எழுதி கொடுங்கடா கேட்க மாட்டேறாங்க.
ஆ.
நான் ரொம்ப கேட்கல.
இந்த ஒரு வார்த்தை அடிக்கடி பிடிச்சிருக்காங்கண்ணே.
சன் நெட்வொர்க்ல முப்பத்தி நாலு டிவி சேனல் இருக்கு, ஒரே ஒரு டிவி ஓடாத டிவி சேனல் ஒண்ணே ஒன்று என் பேர்ல கொடுத்துரு,
இல்ல வேளச்சேரியில வேளச்சேரியில ஒரு ஹீரோட ஷோரூம் இருக்கு, அதெல்லாம் வாங்கிருக்கீங்களா?
அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
வேண்டாம்.
நான் ஒண்ணும் கேட்கலங்க.
நல்லா இருக்கும். பெரிய ஷோ.
சன் நெட்வொர்க்ல ரிலீஸ் ஆன ஒரே ஒரே ஒரு படம், இந்த இப்ப வரக்கூடிய படத்தை கூட ரிலீஸ் பண்ண போறாங்க நினைக்கிறேன்.
ஏதாவது ஒரு சேனல்
எனக்கு அதுல ஒரு வேலை கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன்.
சன் நெட்வொர்க் ரிலீஸ் ஆகிற ஒரே ஒரு படத்தை மொத்த ரைட்ஸ் என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க.
திராவிடனா இருந்தால் தான் கொடுப்பாங்க,
ம்.
Copyright rights, satellite rights, theatrical rights, F M rights, review rights, அந்த
ம். ம்.
எல்லாமே உங்களுக்கு கொடுத்துடணும்.
நடிகர்களுக்கு கொடுக்குற அடுத்தடுத்த பேட்டியோட ரைட்ஸ் எல்லாத்தையும் எல்லோருக்கும் எல்லாம் தானேங்க.
ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் அவங்க
தொண்டர்களுக்கெல்லாம் ஒண்ணு ஒண்ணு கொடுத்துருங்க.
ம்.
நீங்கள் வந்து அவங்களுக்கு
அல்லடா வேண்டாம், சன் டிவியில் நடக்கிற நாடகத்தோட ஒரே ஒரு எபிசோடோட காப்பிரைட் என்கிட்ட கொடுங்க.
நீங்கள் நீங்கள் சொல்ல பார்த்தா நீங்கள் அவங்க அடிமடியிலே கை வைப்பீங்க.
ம்.
அவங்க ப அவங்களோட அடிப்பிடியே பிடிக்கிங்க. நீங்கள் எதை பிடிச்சாலே பிடிக்கிங்க.
பிஸ்னஸ் இல்லைங்க, நம்ம வந்து மெதுவாக தான் பேசுற மாதிரி இருக்கும், கருத்து உள்ள வேகமா இருக்கும், யோசிக்கிறவனுக்கு புரியும்.
கரெக்டு தான், கரெக்டு. நீங்கள் சமூக நீதி எல்லாம் பேசுது, அவங்க சமூக நீதியாக பேசுறாங்க.
நான் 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 நாங்க சம் நான் பேசுறது உண்மையான சமூக நீதி.
சமூக நீதியை காவலன் தான் பேசுவாங்க, சமூக நீதியை காக்க மாட்டோம்.
திமுக உடைய தொண்டன் குடும்பத்துக்கு கஷ்டப்படுறேன். இந்த வாரம் என்ன ராதிகா ராடன் பிக்சர்ஸ் நடிச்ச ப நாடகம், அந்த நாடகத்தோட மண்டே எபிசோடு இந்த தொண்டனுக்குப்பா.
இருங்கண்ணே, இருங்க, ஏண்ணே
அடுத்த நாள் புதன்கிழமை எபிசோடு உனக்கு, வெள்ளிக்கிழமை எபிசோடு நீங்க வச்சுக்கோங்க. இந்த எபிசோடு ஓடும் போதெல்லாம் விளம்பர காசு உங்களுக்கு. இப்படி சொல்லிட்டா சமூக நீதி வந்துடும்.
இருங்க இருங்கண்ணே. நீங்கள் சொல்றதுக்கு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களா?
கொடுத்துருவாங்களா? நாடகத்துல ஒரு எபிசோடு தான் கேட்கிறேன், படத்தை கேட்கல. விஜய் நடிச்ச படத்தை கேட்கல. நான்
இல்லை கேட்கணும்டா. நீங்கள் சொல்றதெல்லாம் புரியுது, மக்களுக்கும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் சொல்லுறதை செஞ்சால் என்ன ஆயிரும்? நாளைக்கு இன்னைக்கு கூட நம்ம இருங்க, விழிப்புணர்வு வருது வர, ஏன்னா விழி விழி விழிப்புணர்வு வருது, வரான் போது நம்ம மக்களுக்கு வருது, மண்ணா கூட போகுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாரும் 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 விழிப்புணர்வு வந்துடும். ஒரு டிஜிட்டல் மீடியாவில் இவ்வளவு சம்பாதிக்க முடியுமா? கேபிள் துறை இவ்வளவு சம்பாதிக்கானா?
நீங்கள் சொல்றதை செஞ்சுட்டு அவன் எப்படின்னா ஓட்டு கேட்டு வர முடியும்? இது ஏழைகளுக்கான கட்சி, ஏழைகளுக்கான கட்சி, ஏழைகளுக்கான கட்சின்னு எப்படி சொல்ல முடியாம?
அப்படி அப்படி கேட்டா தெரிஞ்சு
இன்னைக்கு கூட நம்ம ஊரில் மூணு தடவை வந்து ஏழைகளுக்கான கட்சி உதயசூரியன் இங்கே கூடி வந்தாங்க.
நாங்க ஏழை இல்லை, பணக்காரங்க. எங்களுக்கு அதனாலதான் நாங்க சொல்றாங்க பணக்காரங்க.
அதுக்கடுத்து பின்னாடியே இருக்க, அதுக்கடுத்து பின்னாடியே இந்த நாலு கோடி மாட்டினவர் ஏழைகளுக்கான கட்சி தாமரை.
எல்லாருமே ஏழைக்காக தான் கட்சி வச்சிருக்காங்க.
ஆனால் ஏழையாக தான் இருப்போம் நம்ம கடைசி வரைக்கும், ஏழையாக தான் இருக்கணும்.
அவங்கள பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு டாக்டர் படிக்க முடியாம இந்தியாவில இருந்து கஷ்டப்பட்டவங்க கடைசியில எங்கேயோ எங்கேயோ வெளிநாட்டு போய் படிச்சுட்டு வந்தாங்க பாருங்க.
ம்.
அந்த சன்டிவோட பொண்ணு போயிட்டு வந்து இந்தியாவுக்கு வந்து என்ன வேலை வாய்ப்பே கிடைக்கலங்க.
ஆமாமா. ஆத்தாடி! ஒரு ஒரு
கிடைக்காம அற
ஏன்னா தமிழ்நா
ஹாஸ்பிட்டல் கட்டி குடுத்துருப்பாங்களே!
அறநூறு கோடியில ஒரு செருப்பு தயாரிக்கிற கம்பெனி தொடங்கிட்டாங்க.
இது டாக்டர் முடிச்சுட்டு வந்து செருப்பு தைக்க போகிறாங்களா?
ஆமா, என்ன செருப்பு ஷூ தயாரிக்கிற கம்பெனி.
சு தயாரிக்காங்களோ தைக்க போகிறாங்கன்னு நினச்சிட்டேன்.
அந்த ஆஹ் அந்த இவங்க தைக்க போறாங்க, தைச்சா சமூக நீதி காப்பாத்திடுவாங்க. அந்த ஷூ கம்பெனியோட ஷூ மினிமம் பிரைஸ் இருபதாயிரம் ரூபாய்.
யாத்தா!
இருபதாயிரம் ரூபாயில் என்ன ஷூ
ஆஹ் பார்த்து வேலை வாய்ப்பு இல்லை. இன்னொருத்தவங்க அவங்க அதே வேற வழி, அதே குடும்பத்துல பிறந்த இன்னொருத்தர் வேலை வாய்ப்பு கிடைக்காம
இந்த காலில் தானே போடணும்.
த அந்த ஊப்பிகள் வந்து தலையில வச்சுட்டு அலைவாங்க. இருபதாயிரம் இருபதாயிரம்.
அந்த குடும்பத்துல அந்த குடும்பத்தோட பிசினஸ் நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. சன் நெட்வொர்க் எவ்வளவு ஆபத்தானதுன்னுட்டு. அந்த குடும்பத்துல பிறந்த இன்னொருத்தர் வேலை வாய்ப்பு கிடைக்கல.
ம்.
உடனே என்ன பண்ணான்னு தெரியல, ஐபிஎல் மேட்ச் ஏலம் எடுத்துட்டாங்க.
ஆ.
இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்து,
எடுத்தாங்க. எடுத்தோட மட்டும் இல்லாம ஏங்க ஏலம் எடுத்தோட மட்டும் இல்லாம அதுல ஒரு வேலை பண்ணாங்க பாருங்க.
ஹைதராபாத்தில் போய் உதயசூரியன் உதிச்சிட்டு இருக்கோம்.
ஏலத்தை எடுத்துட்டு அதுல ஓடுற விளம்பரத்தோட ரைட்ஸ் எங்களுக்கு தான். அந்த மேட்ச் எப்போ கண்டெஸ்ட் ஆகுதோ
ம்.
ம்
விளம்பரத்தோட ரைட்ஸ் எனக்கு தான், நான் சொல்ற கம்பெனி தான் விளம்பரம்.
ம்.
நீ அந்த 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 மேட்ச் ஒரு பதினஞ்சு செகண்ட் வீடியோ எடுத்து நீ யூடியூப்ல போட்டீங்கன்னா காப்பிரைட்.
பணம் எங்கே எங்கெல்லாம்
அத்தடி. ஆ.
எவ்வளவு தெளிவா இருக்காங்க பாருங்க. அதை டிவியில ஓடுறது, அதில் போடுற விளம்பரம், அது ரிவ்யூ, அதை ஹைலைட்ஸ், அவ்வளவு.
ஏன்னா அதை எடுத்து போட்டோம்னா நான் நாம சம்பாதிச்சிருவோம்ல பிறகு.
வறுமை கூட்டுக்குள்ள இருக்கிறவங்க அவங்க சம்பாரிச்சுங்க.
ஆ அவங்க பணத்தை நம்ம திருடிட்டோம்னா என்னது?
நீங்க சொன்னீங்க முத்தமிழ் கதை வசனம் எழுதி அவங்களை சம்பாதிச்சிருக்காங்க.
ம்.
எப்பா
எவ்வளவு சம்பாரிச்சிருக்காங்க.
ஆமா.
எனக்கு ஆமாம்.
அது பல
ஆனால் தேர்தலில் ஏன்னா இந்த
இந்த பணமெல்லாம் இந்த பணமெல்லாம் எங்க போகுது?
அவங்க பாக்கெட்டில் போகுது, வீட்டுக்கு போகுது.
இந்த பணத்தை வச்சுதான் அரசியல் நடக்குதுங்க.
ம்.
இவங்க என்ன செய்தாங்கன்னா, நம்ம ஏற்கனவே இப்போ தேர்தல் வாக்குறுதியில் இவங்க நம்ம காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் வந்து வறுமை கோட்டை கீழே இருக்காங்கன்னு. ஏடா சுதந்திரமாக எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் வறுமை கோட்டை கீழே இருக்காங்கன்னா அப்போ அவனுக்கு ஒருவேளை சாப்பாடே கிடைக்காம தான் இருக்கான்.
அதை எழுபத்தி ரெண்டு கோடின்னு காங்கிரஸ் தொண்டர் படிச்சோம்னா கரெக்டா படிச்சிட்டாரு.
ம்.
நம்மால் படிச்சிருந்தா பிள்ளைங்க இருநூத்தி இருபது கோடி படிச்சிருப்போம்ல.
அப்போ உலகத்தில் பாதி பேர் வறுமை கோட்டை கீழே தான் இருக்கு.
அது உலகத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவில இருக்கான்னு கற்பனை பண்ணிப்பாப்ல.
ஆமாம்,
இந்தியாவின் சொன்னத்தாக திடீர்னு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணியில் இருக்க தலைவர்கள்ட்ட கூப்பிட்டு இந்தியா சனத்தொகைன்னு கேட்டு கன்ஃபியூஷன்
நானூறு கோடியும் பாரு. சரி, ஏன்னா எனக்கு ஒரு டவுட், இந்த இந்தியா கூட்டணி எல்லா இடத்துலையும் இந்தியா கூட்டணியாக தான் இருக்கா? இப்படி இப்போ மேற்கு வங்காளம் மம்தா பானர்ஜி நான் தனியாக தான் போட்டிடுவேன்ட்டாங்க.
ஆமா தலைவர். அங்க இந்தியாவில ஏன் போயிடுது, ஒரு ஒரு லெட்டரா கலந்து விடுது, கடைசியில ஐ மட்டும் தான் இருக்கு.
டெல்லியில்
அதான் அதான் சொன்னாருங்க, நாங்க அழைக்கிறோம் வாங்கன்னு ஸ்டாலின் கூப்பிடல, ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படின்ட்டாரு.
நான்
முடிச்சிட்டாரு.
ஒரே வார்த்தை. ஆமாம், நான் கிழக்கு வந்த அப்புறம் எவ்வளோ வரமாட்டா.
நாங்க அழைக்கிறோம்னா எவ்வளவு கூட்டணி பிரிஞ்சு போச்சு, ஸ்டாலின் அழைக்கிறேன் வாங்க.
அவர் அந்த இந்த பஞ்சாப்ல அந்த டெல்லியில் ஆம் ஆத்மி நாங்கள் தனியாக நிற்க போகிறோன்ட்டாங்க.
இனிமே இவர் தான் பிரதமரா இருப்பாரு. அவ்வளவுதான். அது அதைத்தான் பிஜேபி ஒரு காமெடி பண்ணி ஒரு வீடியோ விட்டான்.
ஆனால் இந்தியா கூட்டணி இருக்குங்க.
ஒரு இடத்துல பொண்ணு பார்க்க போறாங்க கேட்டுருக்காங்க.
இந்த
பொண்ணுக்கு மாப்பிள்ளை வந்து சாப்பிட வந்து உட்காந்துருக்காரு. நம்ம ராகுல்ஜி தான். அவர் மாதிரி அப்படியே ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்காங்க.
ம்.
பொண்ணுங்கிறது இந்தியா.
ம்.
இவங்க வந்து பாக்குறாங்க, நான் தான் மாப்பிள்ளை, ஆனா இவங்க நான் போட்டிருக்க ட்ரெஸ் என்ன இல்லை இந்த மாதிரிக்க இவங்க பூரா சேர்ந்து மாப்பிள்ளை ஆக்கியிருக்காங்க, அதனால என்ன கட்டிக்கணும் அப்படின்றாங்க.
ம். ம்.
அவருக்கு எதிர்வாரு. அப்புறம் நான் யாரு, நான் கொஞ்ச நாள் மாப்பிள்ளையா இருந்துக்கிறேன், ஓரமா போய் விளையாடுறா.
அப்புறம் மம்தா என்ன செய்யும்
இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் கேட்கறாங்க. அது கேட்டு இவங்களுக்கா நீ ஓட்டு போட போறீன்ற மாதிரி பிஜேபி விளம்பரத்தை போட்டு விட்டான்.
ம்.
பாருங்களேன், பிஜேபிக்கு ஐடியாலஜி பாருங்க,
பூரா ட்ரெண்ட் பூரா ட்ரெண்ட் ஆகி போச்சு. இன்டர்நெட் முழுக்க ஸ்தம்பிச்சு போச்சு. தமிழாக்க வேற பண்ணி போடுறாங்க, இதுல லாங்குவேஜ் வேற டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டுருக்காங்க.
நிறைய பாருங்க.
போட்டு தேசிய மகளிர் ஆணையம் ஒருத்தவங்க கோவப்பட்டு காங்கிரஸ்காரங்க தான் என்ன பண்றது தெரியலையா?
தேசிய மகளிர் ஆணையம்னு சொல்லி காங்கிரஸ்காரங்க இங்கே
இல்ல இவங்க தான் அந்த அந்த பேர்ல லெட்டர் பேட் அனுப்பி நான் மகளிருக்கு உரிமை கொடுக்குறேன், முப்பத்தி மூணு
ம்.
மண்ணாங்கட்டி உரிமை கொடுக்குறேன்.
ஐம்பது சதவீதம் மகளிர் வேட்பாளர் நிறுத்த வக்கில்லாத கட்சிக்கு முட்டு கொடுக்குது மகளிர் அமைப்பு போய்.
இன்னைக்கு தான் அவங்க பே பேசியிருக்காங்க தேர்தல் அறிக்கையில் முப்பத்தி மூணு சதவீதம் நாங்கள் சட்டமன்றத்தில் பெண் இருக்கே கொடுப்போண்டு. இப்போ தான் தேர்தல் அறிக்கையே கொடுத்துருக்காங்க எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு.
எத்தனை
காங்கிரஸ் தான், வேற என்ன?
நல்ல வேளை திமுக பயந்துட்டேனா. ஏன்னா இப்ப இருபத்தி ஒரு சீட்டுல மூணு சீட்டு தான் பெண்கள்.
அவங்க சமூக நீதி, அவங்க சமூக நீதி.
ம்.
அந்த மூணு சீட்டுமே ஏற்கனவே அரசியல் பிரபலம் உள்ளவங்க.
யாரு அவங்க வீட்டில் உள்ள ஒரு ஆள் ஜோதி மணின்னு ஒன்று இருக்கு காங்கிரஸில் இருக்குது.
மூணு பேருமே அவங்க சொந்த வீட்ல உள்ளவங்க.
அது காங்கிரஸ்.
இவங்க வந்து மொத்தம் கூட்டணி தானே அலையன்ஸ்.
நாங்க திமுக சொல்லுதேன், தமிழச்சி தங்கபாண்டியன்.
தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க அப்பாலேருந்து இருக்காங்க.
இல்ல திமுக தான் முதல்ல முன்னோடியா கொடுக்கணும். இருபத்தோரு சீட்டுல மூணு சீட்டு பெண்களுக்கு, ஒண்ணு கனிமொழி கருணாநிதி ஏற்கனவே ஃபேமிலி
ம்.
எல்லாமே பத்து சீட்டு கொடுக்கலையா?
சீட்டு, ஒண்ணு தமிழச்சி தங்கபாண்டியன், இன்னொன்னு
பத்து பதினோரு சீட்டு தமிழ் பெண்களுக்கு கொடுக்கலையா?
எங்க?
தென்காசியில் இருக்கவங்க ஏற்கனவே அப்பா எம்எல்ஏ இருந்திருக்காங்க.
ம்.
இல்லை சொன்னாங்களே, உள்ளாட்சி மன்றத்திலே சொன்னாங்க, நாங்கள் நாங்கள் இனிமேட்டுக்கு வந்து ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு கொடுத்துருவோம் நாங்கள். அப்போ பத்து
இல்ல எழுதி எழுதி கொடுத்தாங்க, அதுல கணவர் தான் நிப்பாரு.
கணவர் தான் தலைவர் சீட்ல உட்காந்துட்டு ஆளை காணோம்.
இந்த குலசேகரப்பட்டி பஞ்சாயத்து மாதிரியா?
எல்லா ஊர்களையும் அப்படிதான் இருக்கு. தமிழகம் முழுமைக்கும் அப்படிதான் இருக்குது. அப்ப இந்த மாதிரியான தேர்தல்களை எதிர்கொண்டு தான் மக்கள் இருக்கிறாங்க.
ம்.
இந்த தேர்தலையாவது விடிவு பிறக்குமா?
இது தேர்தல் மாதிரியே தெரியலையே நீங்கள் சொல்றதெல்லாம் பார்த்தா.
இல்ல, எனக்கும் தேர்தல் மாதிரி தெரியல. ஏன்னா இது மேட்ச் மேட்ச் பிக்சிங் கிரிக்கெட் சொல்லுவாங்க.
முன்கூட்டியே யார் ஏழை எடுக்க மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட அதுவா கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல மட்டும் ஆட்டை பலி கொடுக்குன்னு எல்லாம் ரெடி ஆகுவாங்க. தூத்துக்குடியில
ஏன்னா ஆனால் ஆடை வந்து எல்லாரும் ப்ரொமோட் பண்ணத மாதிரியே காமிச்சிட்டு ஆடு கூட இருக்கவங்களும் சேர்ந்து ஆடை பலி கொடுக்க மாதிரியே தெரியுதானே அந்த அண்ணாமலை அண்ணாச்சா.
இங்க கிட்டத்தட்ட ஒண்ணுதாங்க நீங்க சொல்ற மாதிரிங்க. இந்த சம்பவத்தை அப்படியே பொருத்தி பாருங்க. ராகுல் காந்தியினுடைய இறப்புக்கும் இந்த ரா- ராகுல் காந்தி I'm so sorry mister Pappu, உங்க ஃபேமிலியில எல்லாம் காந்தியை வச்சீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
மன்னிச்சுக்கோங்க.
அஹ் ராஜீவ் காந்தியா அவரோட இறப்பும் கம்பேர் பண்ணி பாருங்க அந்த
ம்.
ம் ம்.
சம்பவத்துக்கும்.
ம்.
எல்லாரும் கூட அந்த மாதிரி ஜெயிச்சேன்னாங்க.
ம்.
தலைவர் இருக்கும் ஒருத்தர் எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஒரு காங்கிரஸ் ஒரு காங்கிரஸ் தொண்டன் சாவல, கூட்டணியில இருந்து ஒருத்தங்க சாவல.
அவர் சாகும்போது ஒரு ஆள் இல்லை.
இப்ப எல்லா பயலுக்கும் தெரிஞ்சிருந்திருக்கு.
ஏன்னா இப்போதைக்கு பலியாடுக்கு வந்து பலியாடுக்கு மட்டும்தான் தெரியல.
அதே மாதிரி இந்த ஆடு தெரியல, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இந்த ஆளு டம்மி பீஸ் அந்த இடம் பிரச்சனை முடிஞ்சு.
ம்.
ஏன்னா ஏங்க இல்லாம சொந்த ஊர்ல கொண்டு போடாம.
யாருக்குன்னா அண்ணன் அண்ணன் seeman அண்ணன் வேற சவால் விட்டுருந்தார்ல.
ம்.
seeman அண்ணன் வேற பெரிய சவாலாக விட்டுருந்தாரு, கட்சியை காப்பாத்திக்கோயா உன் சின்னத்தை காப்பாத்திக்கோன்னாங்க.
யாரு? ஆமா, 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 ஆமா.
அதான் அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னார், நீ ரெண்டு வருஷத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் இருப்பியாடா முதல்ல அப்படின்ட்டாரு.
ஆமா, இந்த மாதிரி இடத்துல இருக்கிற போதான் நம்ம ஒரு ஒரு வேற ஒரு ஒரு பிரச்சனை பண்ணிக்காப்புல.
ம்.
நம்ம வரனா யாரு? நம்ம ஆண்டவரா பேண்டவரா?
ஆஹ் ஆண்டவர் தான்.
ம்.
அவர் தான் பேண்டவரா ஆயிட்டாரு.
ஆனா ஆண்டவர் அவ்வளவு ஆண்டவரை பல பேர் இலுமினாட்டி கைக்கூலிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஒரு இலுமினாட்டி கைக்கூலியால பாருங்க, ஒரு சீட்டு தான் பிச்சை எடுக்க முடியுது.
ஏம்னா உலகத்தையே அவங்க தான் மறைமுகமா ஆளுதாங்க ஆளுதாங்க ஆளுதாங்கன்னாங்க.
ஆஹ் அந்த டிசிபி பாண்டியன் ஒருத்தங்க இருபத்தி
ஐயோ அவர் பைத்தியங்க.
இருபத்தி நாலு பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா இப்படித்தான் அவர் எதுக்காக வந்தார், பரசுராமனின் கோடாரி அல்லவா அப்படின்னு சொல்லி வீடியோ போடுவாங்க.
அவர் எப்பவுமே கோடாரியே தான் வச்சு படிச்சுட்டு இருக்காரு.
ஆஹ் எப்பவுமே கோடாரி தான்.
இன்னொரு நம்பர் வச்சிருப்பாருண்ணே, மூணு பரசுராமனின் நம்பர் மூணு.
ஏதோ ஒரு பண்ணுவாரு ஐந்து அப்படின்னு நம்பர் போட்டுருவாப்புல, இவர் எழுதி விடுவாப்புல.
ம்.
அந்த கற்பனை பைத்தியங்கள்லாம் பாருங்க, கமலஹாசன் இலுமினாட்டி டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
அண்ணனுக்கு இன்னும் அது தெரியல, அண்ணனுக்கு இன்னும் அது யாருன்னே தெரியல.
தெரியல, நீங்களும் பாதி பேருக்கு தெரியாது பல பேருக்கு.
அவர் பார்த்தாருன்னா அவர் நல்லா இருக்காரு, நீங்க பார்க்க விட்றாதீங்க.
ம்.
அதை பார்த்தீங்கன்னா மனநோயாளி ஏரியா பார்க்காதீங்க. அது என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல வந்து ஃபர்ஸ்ட் கம கமலஹாசன் இலுமினாட்டி கைக்குள்ளே இருப்பாரோன்னாங்க.
ஓ! ஆ சரி, சரி.
கொஞ்ச நாள் போக போக கமலஹாசன் இலுமினாட்டின்னு சொல்லிட்டாங்க இவங்க.
ஆ. ஆமா.
இலுமினாட்டி பாருங்க கட்சியை கலைச்சிட்டு ஒரு சீட்டு பிச்சை எடுத்திருக்காப்புல திமுக.
இலுமினாட்டினா எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும். எனக்கு என்னமோ அவர் ஒருவேளை ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் ஒரு ஆள் மேலே இருந்தாலும் இருப்பாருண்ணே.
எங்க இருப்பாரு, கட்சியை கலைச்சிட போறாரு அதுக்கப்புறம்.
யாரு? ரெண்டாயிரத்தி
முப்பதுக்கு அப்புறம்
இல்ல திமுக திமுக போய் டிமாண்ட் பண்ணிச்சாமா.
அப்புறம் இருக்காரான்னு பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டு.
ஆல்ரெடி சரத்குமார் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தார், எல்லாம் செஞ்சாரு, ஓகே.
கச்சை கலைச்சிட்டு போயிட்டா நீ கச்சை கலைச்சிட்டு வந்துடணும்.
அவரே கட்சியை கலைச்சிட்டு திமுக சேர்ந்துட்டா, அந்த பிஜேபி சேர்ந்துட்டாரு.
நீ ஏன் கச்சை கலைச்சிட்டு வர மாட்டேங்க?
நீ உனக்கு ராஜ்யசபா சீட்டு கன்ஃபார்ம் பண்ணி எழுதி வாங்கிக்கிட்டேங்க கிட்ட, கட்சி உனக்கு என்ன மயத்துக்கு கலடா அப்படின்ட்டு த்ரெட்டன் பண்றாங்க.
ஆ.
ஓ த்ரெட்ஸ் போயிட்டு இருக்கு.
கலைச்சிருவாங்க, கலைச்சிருவாங்க.
ஆமா, கிட்டத்தட்ட இந்த சட்டமன்றத்துல கட்சியை கலைச்சிருவாரு.
கலைச்சிருவாங்க.
இப்ப நம்ம வர நம்பி ஓட்டு போட்டா முட்டா பொண்ணாக்கு என்ன பண்ண போறாங்க?
என்ன முறை இந்த இது என்னது இப்படி இப்படி
அதான் அந்த கையை இப்படி திரண்டுட்டு ஓட்டு கேட்டாங்கல்ல, ஓட்டு போட்டு நின்னாங்க. அவங்க என்ன பண்ண போறாங்க?
ஏதோ மையன்னு சொல்லிட்டு இப்படி சுரண்டி வச்சிருந்தாங்கல்ல.
அந்த வேட்பாளர்கள்லாம் பல பேர் பால் டயல குடிக்கலாம்னு காத்துட்டு இருக்காங்க.
அப்போ வந்தார் ஒரு லேடி நல்லா பேசணும், ஒரு சின்ன பொண்ணு. அதை
மதுரை அது இவருக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் போட்டுருச்சு.
அது விவரமா அப்பவே திமுக சேர்ந்துட்டுல அது.
ஆ தலைவர் கொள்கை எங்கத்தான் நேர கோபாலர் வாசல்ல புளியோதரை வாங்கிட்டு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி
ம்.
அதனால அது சட்டமன்ற
மதுரை வாயில் நிறைய முப்பதாயிரம் ஓட்டு வச்சுக்க அந்த பிள்ளை
ம்.
முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டுக்கிட்டு வாங்கிட்டேன்.
வாங்கி நேராக கொண்டு போய் உதயண்ணா காலில் விழுந்து உங்களுக்கு தான் இதெல்லாம் அப்படின்னு.
அது சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே விவரமாகி போயிட்டு.
ஆமாம், அந்த பொள்ளாச்சியில் டாக்டர் புகேந்திரன் அவர்
ம்.
ஆமாம், அவர் முதல்ல அவரும் இப்போ இப்போ கொஞ்சம் இந்த எலெக்ஷன் முன்னாடியே போயிட்டார்.
வந்து சேர்ந்துட்டாப்புல. அப்போ அந்த தேர்தலோட இந்த கட்சி முடிஞ்சுது.
ம்.
இது நம்ம கமல்ஹாசன் கட்சி முடிஞ்சு.
இந்த அல்ற சில்லற கட்சிகள் பூரா இப்படி கலைச்சிருந்தாங்க.
இப்போ டிடிவி பாருங்க, அவ்வளோதான். அந்த கட்சி குக்கர் கட்சி கலைஞ்சு
என்ன
இல்லை, அடுத்து ஓச்சிருவார் அவரும்.
நேராக அது அதுவும் பிஜேபி கலைச்சி கலைச்சாச்சு கட்சியை.
அவருக்கும் பிஜேபி ஜாயின் பண்ண.
இந்த ஓபிஎஸ்ன்னு ஒருத்தர் சுற்றிட்டு இருந்தாரு.
அது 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 கட்சி இல்லை, அவர் தனி மனிதர்.
அவரு அவர்
பலாப்பழ சின்னம்,
பல
அப்படியா?
அவர் சின்ன பலாப்பழம், பலாப்பழத்துல போடுங்க மக்களே,
பாலாப்பழத்தை தூக்கி வச்சுட்டு விற்கதான் அவரு.
பலாப்பழம் இங்கே திருவள்ளூர் இருந்து நிற்கிறியா?
அவர் சொல்லிட்டு இருக்காரு, முக்கனிகளில் ஒரு கனி எனக்கு கிடைச்சிருக்கு, மீதி ரெண்டு
நல்ல மனுஷன்.
கிடைச்சிருக்கு.
கனி எங்க போயிட்டு?
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். அந்த கனியில பிசுக்கி கொட்டை எடுத்துருவாங்க. ஓபிஎஸ் ஓபிஎஸ் சொல்லி முடிக்கணே. ஓபிஎஸ்ங்கிற பேர்ல ஏற்கனவே ஆறு பேரும் கொட்டிட்டு தான்.
ஆறு பேர். ஏன்னா அவருக்கு அவர் தான் ஜோலியை முடிச்சிட்டாங்கன்னா இனிமே என்ன முடிக்க?
ஆஹ் சும்மா இருந்தா துணை முதல்வர் துணை முதல்வர் பதவி கொடுத்து உட்கார வச்சிருப்பாங்க.
இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட வாங்கிட்டாருன்னா போச்சுல.
அது அப்படி கிடையாது. ஒரு ஏன்னா நான் சொல்லுங்க,
இந்த இடம் தெரிஞ்சு வரும் பலாப்பழ சின்னத்துக்கு ஐநூறு ஓட்டு விழ போகுது.
இல்லை இல்லை இல்லை, அது கூட என்ன பயம்னா
சொந்த ஊருக்காரனே போட மாட்டானா?
ரெட்டையிலையும் ஏற்கனவே பிசிக்கிட்டாங்க, மேய்ஞ்சிட்டு ஆடு பாதி மேய்ஞ்சிட்டு. ஒருவேளை ரெட்டைலையை விட அவர் அந்த பலாப்பழம் அதிகமாக ஓட்டு வாங்கிட்டுனா அசிங்கப்பட்டுரும்.
வாய்ப்பு இல்லை. சொந்த சொந்த ஊர்லயே சொந்த ஊர்லயே ஒரு கிணத்தை, அவரோட கிணத்தை மக்களுக்கு தண்ணி எடுக்க குடிக்க விடாம வச்சு வேலி போட்டு பாதுகாத்தவரான்.
அதுக்காக அந்த ஆறு யாருண்ணே?
ம்.
ஓ அந்த அளவு.
ஆஹ் அந்த மாதிரி குரூர் எண்ணம் படைச்சவன். அதனால இவனுக்கு என்ன ஓட்டு போடணும், பலாப்பழ சின்னம் தானே போடா எட்டி வச்சிரும், சீசன் முடிஞ்சு போச்சு போ அப்படின்னு சொல்லி மாம்பழத்தை சீசன் முடிஞ்ச மாதிரிக்கா பலாப்பழ சீசன்லாம் தள்ளி விட்றான்னு நினைக்கிறேன்.
இப்போ மாம்பழம் பலாப்பழம்
இப்போ டிடிவி
மாம்பழம் வேற சிக்கிக்கிட்டு.
மாம்பழம் தாங்க சிக்கிட்டாங்க, பிஜேபிக்குள்ள போய் சிக்கிட்ட.
இந்த டிடிவி மேட்டருக்கு வந்தோம். மாம்பழம் கூட கட்சி துரத்தி இருக்கும். இந்த டிடிவி கட்சியை வச்சு பாருங்க. டிடிவி வந்து பாருங்க ஒரு கட்டத்துக்கு மேல வந்து
ஏன்னா அவர் அவர் எவ்வளோ வெளிப்படையாக அவரோட நிலைமை அவரே சொல்லிட்டார்.
அவ்வளோதான், முடியல, என்ன செய்ய முடியும்?
ரெண்டு சீட்டு கேட்டேன், திடீர்னு ரெண்டு
எனக்கு ஒரு சீட்டு தருவாங்க, ஒரு சீட்டு தருவாங்க திடீர்னு பார்த்தா ரெண்டு சீட்டு தந்துட்டேன்.
கொடுத்து விட்டாங்க.
ஏன்னா அவர் தவிர்த்து அவருக்கு ஆள் இல்லை. அப்போ அதுக்கு என்ன கட்சி?
அந்த மாதிரி இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா அவரோட கொள்கை உச்சபட்ச இருந்துச்சு, ரெட்டலையை கைப்பற்றுவோம்னு.
ம்.
ரெட்டலைக்கு அதிமுகவுக்கு எடப்பாடி தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பே வந்தாச்சு.
ஆ
தீர்ப்பு வந்துச்சு.
ஏன்னா இப்போ வந்து அதிமுக சார்ந்து இயங்கக்கூடிய அத்தனை பேரோட கொள்கையுமே அதிமுகவை கைப்பற்றும், அதிமுகவை கைப்பற்றும், சின்னத்தை கைப்பற்றும், மக்களுக்கு செய்கிறத பற்றி
இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் அதிமுக கைப்பற்றுவோம் இல்லை, ரெட்டை இலையை கைப்பற்றுவோம்னு தான் தனி கட்சி.
ம்.
இந்த கட்சி ஒவ்வொரு தொகுதிகளிலும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஓட்டை பிரிச்சுது பல இடங்கள்ல.
ம்.
இப்போ இந்த கட்சி நேராக பிஜேபிட்ட சரணடைஞ்சாச்சு. சின்னம் இல்லை, வெறும் டிடிவி குக்கரை மட்டும் வச்சாச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சு. ம்.
அவருக்கு ரெண்டு சீட்டு திடீர்னு கொடுத்துட்டாங்க.
ம்.
தமாக ஒரு சீட்டு
அவருக்கு இன்னொரு தமாக மாதிரி இன்னொரு ஆளை எங்கே கொண்டு நிப்பாட்டுதுன்னு தெரியாமல் இன்னொரு ஆளை பிடிக்கணும்ல முதல்ல.
தெரியாம. ஆமா, அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ, அது கொஞ்சம் கஷ்டமான வேலை.
அப்ப இந்த கட்சியும் கலையுது, இந்த கமலஹாசன் கட்சியும் கலையுது.
ம்.
புதிய தமிழகமா
ஆமாம், இந்த ஏசி என்ன சம்பவம்?
அது
அப்புறம் இன்னொரு டாக்டர் ஒருத்தர் ஒருத்தர் அவர் கூட வந்து கொஞ்ச நாள் கட்சி வச்சிருப்பாரு.
கிருஷ்ணசாமி
ஏன்னா சமூகம் இருக்கிற வரைக்கும் கட்சி இருக்கும்
எந்த டாக்டர்னு
ம்.
அவருக்கு. அவர் பாரி வந்து ஒருத்தர் வெள்ளை சட்டியோட வீடியோ வச்சுல
எங்க ஆளை குறை சொல்லாதீங்க. நாங்கள் மோடியை கொண்டு
என்னது? ஐஜேகே
ஐஜேகே
வந்து இவ்வளோ பெரிய ஆளாக்குறது நாங்கள் தான்.
ஐஜேகே
ஐஜேகே
ஐஜே
ஐஜேகே
ஐஜேகே கட்சியை
இந்திய ஜனநாயக கட்சி.
அது கல்வி வள்ளல்ண்ணே.
வந்து இந்த கல்வி வள அதான் கல்வி இந்த புதிய தலைமுறை ஓனர்
ஆமாம்
அப்பளங்க
அவர் அவர் தான் ஓனரு.
ஆமாம்.
நீங்கள் பிஸ்னஸை பேசுறீங்க, நாங்கள் கல்வி வள்ளல் தான்.
அவங்களும் ஃப்ராடு தானே. அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்கு கூட்டம் போடுவாப்புல. ஒரு எம்எல்ஏ இருக்கேன் காட்டி காட்டிக்கிறதுக்கு திமுக சொல்லிக்கிறது மாதிரி காலேஜ் எல்லாம் மிரட்டி பிடிங்கிருவேன்.
ம்.
இங்கிட்டு வந்து சேர்ந்துட்டு இருக்காப்புல. இவர் கேட்கல, அங்கிட்டு போயிருக்காப்புல. ஸ்கேண்டல் வீடியோ, நித்யானந்தா வீடியோ, சில பேர் வீடியோ விட்டாங்க. நித்யானந்தா வீடியோ விட்டது இவங்க தான்.
ஆமா
அந்த யாரு மாறன்
நித்யானந்த விட
ஆமா.
குரூப் தான்.
விட்டது இந்த மாறன் குரூப் தானே, தயாநிதி மாறன்
துட்டு துட்டு கேட்டாங்க, கொடுக்கலன்னே விட்டாங்க.
இல்ல நித்யானந்த மாறன் குரூப்ஸ் இந்த மேட்டரை விட்ட பத்திலா, நித்யானந்தா வீடியோ விட்டது அவங்க தான். சன் டிவியில தான் இந்த வீடியோ வந்துச்சு.
தெரியும் தெரியும், உள்ளவே
ரஞ்சிதா
ஆமா.
எடுத்துட்டாங்க.
ரஞ்சிதாவிட்ட டீல் பேசியிருக்காங்க.
அவன் இவங்க ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயுமே படம் பிடிப்பாங்க இந்த சன் டிவிக்காரங்க ஃபுல்லாக.
ஏங்க இது இது வந்து பெரிய த்ரெட்டனிங் பிசினஸ்ங்க. அவன் வந்து இந்த பக்கம் ஈசா யோகா ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு, இந்த பக்கம் காரணியன் வச்சுட்டு ஒருத்தன் ஆட்டை போட்டு இருக்கான்.
ஆமாம் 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 ஆமாம், பால் தினகர் கர்த்தர் எங்களை அழைக்காரு,
பால் தினகரன் அவன் கர்த்தாவை அழைக்கிறார், பத்து சதவீதம் கொடுக்கணும், அவன் ஆட்டை போட்டு இருக்கான். அது அவங்கள மட்டும் பணக்காரங்க கூப்பிடுதாராம்.
ஜெருசலத்துக்குலாம் போனப்போ கர்த்தர் அழைக்கிறார் கர்த்தர் அழைக்கிறார்.
அங்கதான் போனவங்க உட்காந்து அவங்க பண்றாங்க. அந்த பக்கம் போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் நித்யானந்தம் மூணு பேரும் கொ- கொங்கு பெல்ட்லேயே இருக்காங்க.
ம்
பிஸ்னஸ் பாதிக்குது, ஈசா யோகா போட்டு கொடுக்காரு யார்கிட்ட இவர்கிட்ட, நம்ம
ம்
ஏன்னா அதுவும் கொங்கு பெல்ட்டுக்கு தானே போகுது.
சன் பிக்சர்ஸ்ட்ட. ஆமா, அதனாலதான் அங்கிருந்து இவங்க கதவை திற காத்து வரட்டும் நித்யானந்தம் சொன்னோன்னு கேமரா தூக்கி வச்சுட்டான். காத்து வர்றதுக்கு முன்னாடி கேமரா வச்சிருந்தோம் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் தான் போட்டு விட்டேன்.
ம்
கேமரா வச்ச போகிறதப்ப ஆள் வருது உள்ள.
சன் பிக்சர்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி இந்த சன் குரூப்பு கூட வந்து பச்சை முத்தா அவரோட வீடியோ ரிலீஸ் ஆகுது.
ம்
ஏன்னா பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்கு எங்கனாலும் கொண்டு கேமரா வைப்பாங்க போல இருக்குண்ணே.
அதான் வெள்ளச்சட்டியிலேயே அதாங்க இவர் சட்டி பண்ணி நிக்கிறாப்புல அந்த கட்சி முக்கிய ஆளு.
ஏன்னா மறந்து போய் அவங்க வீட்டுக்குள்ளே வச்சிட போகிறாங்க. பாரிவேந்திரா
ஆப்பா அது வீடியோ வந்துருச்சு இணையதளத்துல. அது நான் இல்லைங்க அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு மேல அது நான் தான் அது அப்ப காலத்துல ஒரு இளம காலத்துல ஒன்று பண்ணினேன், அது திமுக வெளியே போட்டுருச்சுங்க, போட்டு டேமேஜ் பண்ணி
நான் பார்க்கலண்ணே,
ம்.
இப்ப அவரு உயிரை காப்பாத்திக்க கட்சியை காப்பாத்திக்க என்ன பண்றாப்புல பிஜேபி சேர்றாங்க.
வேற வழி இல்லாமல் பிஜேபி கிட்ட போய் கரைஞ்சிட்டாரு.
இப்படி ஒவ்வொரு கட்சிகளா பிஜேபி விட
அதாவது திமுக காரங்க மிரட்டுறவங்க எல்லாமே இப்போ பிஜேபி தான் வாழ் மாதிரி பிடிச்சிக்கிட்டாங்க, கத்தி மாதிரி.
இல்ல அப்படி இல்லை. நீ ஒண்ணு அவன் மிரட்டுவான், அவன் மிரட்டுவான்,
இல்லை, ஆல்ரெடி அவர் பிஜேபி கூட தான் ஃபர்ஸ்ட் இருந்தார்.
ம்
அவன் மிரட்டுறதுக்கு கேட்கலன்னா இவன் ஒரு வீடியோ விட்டுருவான்.
ம்
இது பெரிய வீடியோ இருக்கு, ஐயோ நான் அங்கேயே போய் ரெண்டா அப்படின்னு சொல்லி இப்படியே ஒவ்வொரு கட்சிகளா கரைஞ்சி கரைஞ்சி அங்கே போயிருச்சு.
வா
சரத்குமார் கட்சியை கலைச்சு பிஜேபி சேர்த்தாச்சு.
ம் சரத்குமார் ஏதோ சின்ன மிரட்டினாங்க, அவர் சும்மாவே போயிட்டாரா?
இந்த நடுறதுல ரெண்டு மணிக்கு போன் அடிச்சிருக்காங்க, உன் கட்சி சீட்டு வேணுமான்னு கேட்டிருக்காப்புல. கட்சி என்ன செய்யும் தெரியல, என்னது ரெண்டு பெட்டியை கொடுத்தா கட்சியை கலைச்சு அவர் தூக்கத்தை விளையாடிருக்காப்புல. காலையில பெட்டியை கொண்டு வந்துட்டாங்க, இல்லை சும்மா தூக்கத்தை விடுற பெட்டி கொண்டு வந்துட்டீங்க.
அவன் யோசிச்சிருக்காரு, பெட்டியா கட்சியா பெட்டியா கட்சியான்னு யோசித்து கடைசியா எந்த தோண்டுற.
தொண்டர்களை கூப்பிட்டு உடனடி சொல்லியிருக்காப்புல, பெட்டி வந்துருச்சு. அந்த கட்சிக்கு கொஞ்சம் பத்து பேர் இருந்திருக்காங்க. அவர் நினைச்சிருக்காப்புல தேர்தல் பணி, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தேர்தல் பணிகள்லாம் பார்க்கணும்.
ஏன்னா இங்க பாரு,
தி- திருநெல்வேலியில கூட்டம் போட்டிருக்காப்புல.
ம்.
மாவட்ட நிர்வாகிகளை அறிவிச்சு பொறுப்பாளர்களை அறிவிச்சு நீங்க வந்து தேர்தல் பணிகளை செய்யணும்.
எந்த கட்சிக்கு
அது சாமாக்காக்கு தான். ஒரு
சாமா
அதைத்தான் கரைச்சாச்சே.
வாரத்துக்கு முன்னால, அந்த ஒரு வாரத்துக்கு முன்னால முன்னாடி
கலைக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்ன.
வா, பெட்டிக்காக தான் கூட்டம் போட்டிருக்காரு.
அதாங்க கிரைன்ல வச்சு கிரைன்ல வச்சு மாலைலாம் போட போயிருக்காங்க.
பெட் பெட் பெட்டிக்காக கூட்டம் போட்டிருக்காரு.
ம்
நைட்டு தூக்கத்தை திடீர்னு கேட்டிருக்காங்க, க- ரெண்டு பெட்டியை கொடுத்தா கட்சியை கலத்தலாம்னு.
காலையில பெட்டியோட வந்து நின்னுட்டாங்க.
கலைச்ச அடுத்த நிமிஷமே அண்ணாமலை அண்ணன்டாப்ல.
ஏன்னா
ம்.
நம்மள அண்ணனா? ஏன்னா இவருக்கு அறுபத்தஞ்சு வயசுனே.
ஆமா, என்ன செய்ய அந்த இடத்துல வந்துட்டு அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய கட்சிகள் அப்படிங்கிறப்பல
ஐயா மடி
ஓ, இது இந்த தலைவருக்கு மேதகுன்னு சொல்ற மாதிரி.
பரம்பரை பரம்பரை கொத்தடிமையோட போயிட்டாப்புல மேல.
அதில் இப்போ அப்படி பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறாரு. எனக்கு அதை பார்க்கும்போது தான் கஷ்டமா இருக்கு.
ஆமாம், அந்த வார்த்தை வேற சவுண்டாக விடுதுண்ணே, பயங்கரமாக விடுதாரு. இது நம்ம ஊரில் இப்போ ஓட்டு கேட்க இந்த
ஐயோ, எனக்கு ரொம்ப
ஏன்
எங்கே
கஷ்டமா இருக்கு.
ஏன்
எங்கே என்னமோ நம்ம ஊரில் பூரா அந்த சுப்ரீம் ஸ்டார்னு சொன்னோன்னே இங்கே எல்லாத்தையும் ஓட்டை போட்டுறத மாதிரி நம்ம மக்கள்லாம் அந்த பைத்தியக்காரங்களாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு சுப்ரீம் ஸ்டாரின் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை.
இவங்களா இவங்களா அறிவிச்சிருக்காங்க.
டேய் தாம்
அவர் அவருக்கே கொஞ்சம் ஆதரவு பார்த்துட்டு அவரே
அதை தான் சொல்ல வரேன், அவருக்கே ஆதரவு கொடுக்குங்க, நாதி இல்லையடா நீ
ஐயா அவரு நைட்டு கட்சியை பத்தி நல்லா பண்ணு பேசுவாப்புல, பகல் பகல்ல கட்சியை கலைச்சிருவாப்புல.
போதையில பேசுறதெல்லாம் போட்டு.
இவர் நம்பி கட்சி வேற நடத்துறாங்கன்ட்டு. அப்படி இதான் இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, ஒவ்வொரு கட்சிகளா கலைச்சி தி பிஜேபி பக்கமும் திமுக பக்கமும் இணைஞ்சாச்சு.
புரியுதுங்களா? இப்போ திமுக பிஜேபி,
இவ்வளவுக்கு மத்தியில தான் நம்ம தேர்தலில் போட்டியிடுறோம்.
ம்.
அது நீங்க
இந்த அரசியல் நினைச்சா ஏன் பயமா இருக்குன்னு இல்ல, இன்னும் வர்ற தேர்தல் சட்டமன்றத்தில் எத்தனை கட்சிகள் கலைய போகுதோ
எத்தனை கட்சி உருவாக போதோ,
எத்தனை காய்ச்சல் காணாம போதோ.
உருவா.
எத்தனை கட்சி உருவாக போதோ,
இதெல்லாம் தாண்டி வீரலட்சுமின்னு ஒரு வீர பெண்மணி இருந்தாங்க.
ஏன் அவளை காணோங்க இப்போ.
சீமான திட்டி
திடீர்னு அண்ணாமலை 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 பைத்தியம் பிடிச்சாருங்க.
சீமான திட்டி வீடியோ போட்டிருந்தா, விஜயலட்சுமியை
ஆ.
கொஞ்சம் வியூஸ் கிடைச்சில்ல.
கூப்பிட்டு விஜயலட்சுமியை கூப்பிட்டு வந்து வச்சுட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தா, ஐய் seeman நீ பாக்ஸிங் வர்றியா அப்படின்னு சொல்லி பிரச்சனை
இல்லை, இடையில அண்ணாமலை கூட போயிட்டா.
ஒரு அரசியல் கருத்தியல்ல பேசிகிட்டு இருக்கவங்கள போய் பாக்ஸிங் வரியா கீக்ஸிங் வரியான்னுக்கிட்டு
பண்ணா. என் என் புருஷன் பாக்ஸிங் பண்ண ரெடியா இருக்காருன்னு. அந்த மூதவில எங்க போச்சுன்னே தெரியல. இப்போ எந்த
அட கொஞ்ச நாள் அண்ணாமலை பின்னாடி சுத்துனா.
அண்ணாமலை பின்னாடியா என்னண்ணே ரூட் போட்டுட்டு அந்த மாதிரி சொல்லுது நீங்க.
ஆமா, அண்ணாமலை அண்ணாமலைன்னு தான் சுத்தி அலைஞ்சா. ஆமா, அதுக்கு தான் வழி போட்டா என்ன நடந்ததுன்னு தெரியல. இப்போ அதுக்கப்புறம் ஆளை காணோம்.
அவர் ஐபிஎஸ்ண்ணே.
இப்படி ஒவ்வொரு பக்கமா வந்து அரசியல் கட்சிகள்லாம் வியூகத்தை வகுத்து தேர்தலை சந்திக்கிறாங்க.
இதில் ஒட்டுமொத்தமாக
ஆனா ஒரே ஒரு கட்சி மட்டும் நான் டாக்டர் தான் நிப்பாட்டுவேன், அடம் பிடிக்குது.
ம்.
நான் வக்கீல தான் நிப்பாட்டுவேன், நான் படிச்சவனா தான் நிப்பாட்டுவேன், ப்ரொஃபஸர் நிப்பாட்டுவேன், அடம் பிடிக்குது.
ஆ. ம்.
இருபது நாள் தேர்தல் பிரச்சாரத்துக்குள்ள நாற்பது தொகுதியும் சுத்தி வருவேங்குது.
ம்.
இவ்வளோ தன்னிச்சையா யாருன்னு செயல்படுதா?
தூக்கம் இல்லாம, இரவு பகல் போல தூக்கம் இல்லாம டிராவல், கண்டினியூ டிராவல்,
எங்களுக்கு முடியுது செய்கிறோம், முடியாதவங்க
அது நம்ம கட்சி தான் செய்யும்.
கட்சியை கலைச்சிருந்தாங்க.
ஆரம்பிச்சிய
இப்ப இவ்வளவுத்தையும் தாண்டி தான் தேர்தல் களத்தை ஒரு கட்சி சந்திக்குது. அந்த கட்சியை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
அப்போ இல்லை, மக்கள் இந்த தேர்தலை வந்து சிந்திக்கணும்.
மக்களுக்கு.
ஏன்னா இன்னைக்கு நம்ம அரசியல் களத்துலனே இவங்க எந்த அளவுக்கு வந்து இந்த தமிழர் விரோத போக்கு இந்த தமிழ்நாட்டிலே செயல்படுத்துகிறாங்கங்கிறது இன்னைக்கு மக்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பாங்க. இந்த திமுக எந்த அளவுக்கு தமிழர் விரோத போக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படியே சொல்லிட்டீங்க.
ம்
அதிகாரத்திலிருந்து ஆட்சியிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள்லேருந்து
அது முக்கியமா மாறன் பிரதர்ஸோட ஊழல்களை பத்தி நம்ம தனியா ஒரு ரெண்டு மணி நேரம் பேசணும்.
அது தனியாக அது தனியாக ஒரு இதுவே பண்ணும், இது பண்ணணும்னா அது என்னது ஆல்பம் போட்டுடலாம்.
ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் பேசணுங்க. அவ்வளோ விஷயம் இருக்கு. மாறன் பிரதர்ஸ் வந்து சின்ன சின்ன விஷயத்துல பணம் சம்பாதிக்கிறது.
ம்.
ஐபிஎல் மேட்ச் எடுக்கிறது, அந்த ஐபிஎல் மேட்சுக்கு இங்கே கவனிச்சுல இடையில வந்து அந்த சரக்கெல்லாம் வந்து விளையாட்டு மைதானங்கள் விற்கலான்னு ஒரு உத்தரவு கவர்மெண்ட் போட்டு
இன்னைக்கு மக்
ஆமாம்
தெரியுமா?
ஆமாம், அது என்ன
அது
ஆமாம் ஆமாம்.
எஸ்என்ஜே.
எது எது எஸ்என்ஜே விளம்பரம் பண்ணாரு யார், முத்தமிழறிஞர் பேரன்.
ஏன்னா இன்னைக்கு மது
ஏன் பண்ணாரு அப்படிங்கிற தாண்டி அந்த சட்டத்தை கொஞ்சம் கவனிச்சிங்களா? அந்த ஐபிஎல் மேட்ச் ஏலத்துல இவங்க தான் எடுத்திருக்காங்க.
இன்னைக்கு இவங்க வித்து தானே கொடுக்காங்க அரசாங்கம்,
ம்.
அந்த விளையாட்டுக்கு வர்ற இடத்துல வந்து பெர்மிஷன்ஸ் இல்லை, டாஸ்மாக்ல சப்ளை பண்ண முடியாது,
அங்கே வச்சு குடிச்சிக்கிட்டே இருந்து பார்க்கறது தான்.
ம்.
சட்டப்படியே வாங்கிட்டு இருக்காங்க.
அது எப்படி கல்யாண மண்டபம்,
உடனடி இவங்களுக்காகவே சட்டத்தை ஏத்துறாங்க, விளையாட்டு மைதானங்கள் அங்கே குடிச்சிக்கலாம் அப்படின்னு.
ம்.
விளையாட்டு மைதானத்தில் குடிக்கலாம், கல்யாண மண்டபங்களில் குடிச்சிக்கலாம், மதுபானத்தை ஃபுல்லாக.
ஏன்னா ஐபிஎல் மேட்ச் எடுக்கிறதுக்கு அது இவங்களுக்காண்டி சட்டம் போட்டது, வேற யாருக்கும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு டைமும் நமக்கு டாஸ்மார்க் லஞ்சம் கொடுத்து கொண்டு வந்துடணும்.
ம்.
இதே ஒருத்தன் நியூஸ்ல போட்டுருவான், அவன் ரெண்டு பாட்டில் கேட்பான்.
ம்.
இதை நம்ம அரசு
நியூஸ்காரனுங்க எப்படி பாட்டில்
ம்.
அரசாணை வெளியிட்டால் என்னாச்சு, முடிஞ்சு போச்சு.
கொடுத்தா போதும் முடிஞ்சு போச்சு.
நம்ம வியாபாரம் இந்த நம்ம அரசாங்க அலுவலகம் மூலியமாக அரசு நம்ம மக்களையே ஊழியராக வச்சு விற்கான்.
அவ்வளோதான்.
எல்லாமே அவன் தயாரிக்க பொருள். டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், எஸ்என்ஜே ஜெயமுருகன், வாசுதேவன், இவங்க தான் தரணிபதி, இது அவ்வளோ பேருமே மது வேலை.
எல்லாத்தையும் சாராய வியாபாரியா தான் இருக்கான்.
இப்போ புதுசாக ஒரு சரக்கு விட்டுருக்காங்க,
இதில்
ஆ.
வீரன். இந்த
ஆ.
ஆமா, ஏதோ
ஒரு மூணு மாசம் முன்னாடி
என்னது
நம்ம உதயண்ணா அப்படி வச்சிருந்தாரு.
அதை ஆமா ஒரு சரக்கு
வீரனா?
ஆமா, ஒரு சரக்கு பாட்டில் புதுசா ஒண்ணு.
பாட்டில் அதை குடிச்ச அப்புறம் தமிழன் தன்னை வீரனாகவே மாவீரனாகவே உணர்றான்.
ஷே அப்பா.
தமிழர்களின் கௌரவம் போட்டு விற்கிறாங்க.
ம்.
அதுல என்னன்னா அந்த sale for Tamil Nadu only, manufacturing Tamil Nadu,
ம்.
ஓ, சரக்க தமிழ்நா நம்ம
தமிழனால் தயாரிக்கப்பட்ட தயாரிப்பு.
வெளிநாடு கிடையாது.
தமிழ்நாட்டுக்குள்ளே தயாரிக்கக்கூடிய ஒரு உள்நாட்டு தயாரிப்புனா அந்த சாராயம் மட்டும்தான்.
வீரன் சாராயம் இல்லை.
அதான் சாராயம் மட்டும்தான், அந்த வீரன் சாராயம்.
நீங்க அது இந்த ஆட்சியில அமுல்படுத்திருக்காங்க.
ம்.
அப்புறம்
அப்போ நீங்க அந்த விளையாட்டு மைதானங்கள்ல அந்த சொன்னல அந்த
அப்புறம் பிறகு எதுக்குன்னு இந்த தேர்தல் அறிக்கை நாங்கள் உற்பத்தியை பெருக்கும், வேலை வாய்ப்பை பெருக்கும்,
அந்த சொன்னோம்ல வீரன் சரக்கு உற்பத்தி சரக்கு உற்பத்தி பண்ணிருக்காங்கல்ல. நீங்க சரக்கு மற்றும் சேவை வரி மோடி சொன்னாரு, சரக்கு போட்டேன் உற்பத்தி பண்ணிட்டேன், சேவை
உற்பத்தி, அதான் உற்பத்தி.
சேவை
வரி கேட்டு பெட்டிடுவோம்.
ம்.
ஐபிஎல் மேட்ச் எல்லாம் எடுக்கிறோம்.
ம் சேவை பண்ணுவோம்.
அந்த ஐபிஎல் மேட்ச்ல சரக்கு விற்கிற டைம் பத்தாதுங்கிறக்கா வெண்டிங் மிஷின் கொண்டு வந்து வச்சு வெண்டிங் மிஷின்ல துட்டு போட்டு எடுத்துலாம் சொன்னாங்களா, அது இவங்களுக்காண்டி தான்.
ஆமாம், ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின் ஆட்டோ.
ஆ.
ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், இந்த சரக்கு வியாபாரத்தை எவ்வளோ மாடர்னைஸ் பண்ணுறாங்க பாருங்கள்.
அப்போ இந்த
ம்.
இல்ல சரக்கு வியாபாரத்தை தாண்டி இந்த மாடர்ன் பிரதர்ஸுக்காகவே சட்டத்தை திருத்துறாங்க பாருங்க.
ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின்.
ம்.
ஆமாங்க, தனி மனிதனுக்காக சட்டம் வளையும்.
சன் குரூப்புக்காகவே, சன் குரூப்புக்காக அங்க மேல இருக்கிறவன் அதானிக்காண்டி கௌதம் அதானிக்காண்டி கேரளாவில் துறைமுகம் கட்டுறதுக்கு தமிழ்நாட்டுக்கு எல்லாத்தையும் உடச்சிட்டு போகணும்னு அவன் சட்டத்தை திருத்துறான்.
ம்
ம்.
எக்கனாமிக் ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன்னு நிதியமைச்சர் கையெழுத்து போடுது,
அதானியும் அம்பானியும் அங்கே பண்ணுறேன்.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை கிளியர் பண்ணதுன்னு சொல்லி உள்துறை அமைச்சர் கையெழுத்து போடுறான்.
ஏன்னா அது என்ன தெரியுமா, சிறப்பு ஸ்பெஷல் எக்கனாமிக்ஸ் ஒன்று என்னது, யாருமே போக முடியாது, சிறப்பு பொருளாதார மண்டலம் அது,
ம். ம்.
அங்க இருந்த நாடு நம்ம போறாங்க
அங்கே நம்ம போய் எடுக்க முடியாது. ஆனால் அவன் எடுப்பான்.
ம். ம்.
அவனுக்காகவே ஒரு இடத்த வந்து சிறப்பு பொருளாதார மண்டலம் சொல்லி அரசே அறிவிக்கி.
ம். ம்.
அதை மாதிரி இங்கே இவருக்காகவே மாறனுக்காகவே ஐபிஎல் மேட்ச் நடத்துறதுக்காக, ஐபிஎல் மேட்ச்சில் சாராயத்தை விற்கிறதுக்காகவே இங்கே டாஸ்மாக் மூலியமாக விற்கக்கூடிய சரக்குக்கு என்ன சலுகைகள் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ஐபிஎல் மேட்ச்
ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின், என்னது விளையாட்டு மைதானம், கல்யாண மண்டபம், எல்லாத்துலேயும் சாராயத்தை விற்கலாம்.
ம். ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதை கணினிமயமாக்க போகிறோம். அதை ஆய்வு செய்யறதுக்கு குழு.
ம்.
அடுத்து இன்னொரு மேட்டர் தெரிஞ்சுங்க, மாரதன் பிரதர்ஸோட அடுத்த பிசினஸ் ஜல்லிக்கட்டு அரங்கத்துல நடத்த சொன்னாங்களா, அந்த
ம். ஆமா.
ஆமாம்,
அரங்கம் ஏன் அவசரமா ரிலீஸ் பண்ணாங்க?
ம்.
சல்லிக்கட்டு எப்படின்னு அரங்கத்துக்குள்ளே நடத்த முடியும்?
அவசரமா ரிலீஸ் பண்ணிட்டாங்களா? கலைஞர் ஜல்லிக்கட்டு ஏறுதல்னு போட்டு சவுக்கு சங்கரை பிடிக்கிற மாதிரி savukku Sankar தான் பிடிக்கிற மாதிரி கொண்டாந்தாங்க. திமுக காரங்கெல்லாம் பாதி பேரு அவங்க வீட்டம்மா ஞாபகத்துல இருக்காங்க இல்லையோ, savukku Sankar ஞாபகத்துல இருக்காங்க. அதிமுக, பிஜேபி இவங்கெல்லாம் இன்ஃபுளுயன்சர்.
திமுக அதிமுக பிஜேபி.
இந்த பக்கம் மாரிதாஸ்.
ஆயிரம் பேரை விலைக்கு வாங்குறதும் ஒரு யூடியூபரை விலைக்கு வாங்குறதும் ஒண்ணுதானே.
இங்கே வந்து ஒரு தெளிவான மறைவு அரசியல் நடக்குது. அது என்ன அப்படின்னா, இங்கே திமுக இல்லைன்னா பிஜேபி.
இப்படி எல்லா கட்சியுமே தமிழ்நாட்டுக்கு விரோதமாவே பண்ணிக்கிட்டு இருந்தா தமிழ்நாட்டை காப்பாத்துறதுனா எந்த கட்சி தான் காப்பாற்ற போகுது?
ஆமா, அது கிட்டத்தட்ட அதுதான். ஏன்னா தமிழ்
தமிழ் தமிழனா தமிழ் ஆள முடியாம போறது ஒண்ணு, இப்ப தமிழை வாழவே முடியாத சூழ்நிலைக்கு வந்துட்டோமே.